ஆதவ் அர்ஜுனா போட்டிருக்க மனுவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த நாற்பத்தி ஒரு பேர் எங்கள் கட்சிக்காரனே கிடையாது, அவன்லாம் வந்து என் கட்சிக்காரங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது, அவங்களாம் ஹாஸ்பிட்டலில் வேற ஏதோ காரணத்துக்காக இறந்தவங்கள எங்கள் கட்சிக்காரங்கன்னு சொல்லி பொய்யா கணக்கு காட்டுறாங்க அப்படின்னு சொல்லி ஃபேக்காக அங்கே ஒரு மனு போட்டிருக்காங்க. என்னடா அநியாயம் இது, உன் கட்சிக்கார கட்சிக்கு வந்து செத்து போயிருக்கான், அவன்லாம் என் கட்சிக்காரனே இல்லைன்னு சொல்ல துணிகிற அளவுக்கு இவங்க போயிருக்கிறாங்க அப்படின்னா இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன எதிர்பார்க்குறது உங்கள்கிட்ட? அது மட்டும் இல்லை, அந்த விஜய் வீடியோவில் என்னென்ன அபத்தங்கள் அபத்தங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதோட உச்சகட்டமாக அவர் என்ன சொல்றாரு, சிஎம் சார் என்ன வேணா பழி வாங்கிக்கிங்க, என் கட்சிக்காரனை விட்டுருங்க, நான் இதே ஆஃபீஸ்லேயோ வீட்லேயோ இருப்பேன், என்ன என்ன வேணாலும் பண்ணிக்கிங்க அப்படின்னு சிஎம்க்கு சவால் விடுறார். அது டோன் டவுன் பண்ணி சொல்லியிருந்தாலும் கூட அது சவால் தான். நான் அந்த ஆஃபீஸ் தான் இருப்பேன், வீட்டில் தான் இருப்பேன், முடிஞ்சா என்னை வந்து தொட்டுப்பாரு அப்படிங்கிறதான் அதில் சொல்ல வர்ற செய்தி. இப்படி ஒரு சூழல்ல இதை வச்சு அரசியல் பண்ண பார்க்குறாரு விஜய். இதுல ஏதாவது நியாயம் இருக்கா? ஆனா ஆரம்பத்திலேருந்து இப்போ வரைக்கும் சிஎம்மோட அணுகுமுறையை பாருங்க. எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவராவது தன்னுடைய தொண்டன் இப்படி செத்து போகணும்னு எதிர்பார்ப்பாங்களா? மாட்டாங்க. அதனால இதுல விஜய் விஜயை நோக்கி அப்படிப்பட்ட குற்றச்சாட்டை சொல்லாதீங்க அப்படிங்கிறது சிஎம்மோட பேட்டியில அன்னைக்கு அவரே சொல்லியிருக்கிறாரு. மற்ற எல்லா அரசியல் கட்சிகளும் அப்படிதான் சொல்றாங்க. ஆனா விஜய் வெள்ள தெல்ல தெளிவா சிஎம் சார் என்ன வேணா பழி வாங்குங்க அப்படின்னு சொல்லி இந்த மொத்த பழியையும் தூக்கி சிஎம் மேல போடுறார்.